ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, மென்யூ கார்டு கேட்குறீங்க, சர்வர் வராரு, மென்யூ கார்டை கொடுக்குறாரு. மென்யூ கார்டை வாங்கி பார்த்தா உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா மென்யூ கார்டு வந்து ஒரு சிங்கிள் கார்டு கிடையாது, ஒரு தொள்ளாயிரம் பேஜஸ் உள்ள மென்யூ கார்டு. எது எங்கடா, எதை பார்த்துடா, எப்படிடா ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது சர்வர் வந்து சொல்கிறாரு, சார் கொஞ்சம் சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்க சார், முப்பது நிமிஷம் தான் சார் இருக்குது அப்படிங்கிறாரு. உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே நிலைமை தான் அமெரிக்கன் பீப்புளுக்கும். ஏன்னா காங்கிரஸ் வந்து இந்த ஜூலை ஃபோர்த் வீக்கெண்டுக்குள்ள ஒரு தொள்ளாயிரம் பேஜ் பில்லை பாஸ் பண்ணி இதுதான் ஒன் Big Beautiful Bill, எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு. Yes, talking about the big beautiful bill. இதோடைய சாராம்சத்தை ரொம்ப அழகாக பிரித்து இதோடைய குட் பேட் அக்லி எல்லாத்தையும் பார்த்துடலாம். இந்த பில் வந்து ரெண்டு ஹவுசஸையும் பாஸ் பண்ணியிருக்கு. அதாவது லோயர் ஹவுஸ் ஆன காங்கிரஸையும் அப்புறம் அப்பர் ஹவுஸ் ஆன செனட்டையும் பாஸ் பண்ணி உள்ளே வந்திருக்கு. ஆனால் இந்த பில் வந்து ஒரு பெரிய டாக்ஸ் அண்ட் ஸ்பெண்டிங் பில். என்ன சார் ஸ்பெண்டிங் பில்லு, ரிப்பப்ளிகன்ஸ்க்கு ஸ்பெண்டிங் பிடிக்காது அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருக்குமே இதே ஒரு ஆச்சரியம். But no, make no mistake, this is a huge spending bill. அதாவது அவங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்காதோ அந்த இடத்த எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு ஸ்லாஷ் பண்ணி அவங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ, அதாவது ரிப்பப்ளிகன்ஸுக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அந்த இடத்துல எல்லாம் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டாக அவர் ஸ்பெண்டிங்கை ரொம்ப அதிகமாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த பில்லை கூடிய சீக்கிரம் பாஸ் ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு Budget reconciliation process அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு, டேய் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாதுடா, ஜூலை ஃபோர்த்துக்குள்ள இந்த பில்லு என் டெஸ்க்குள்ள இருக்கணும், அப்பதான் நான் வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்குள்ள நான் பண்ணிட்டேன் பாத்தியா அந்த பில்லை அப்படின்னு நான் சொல்லிக்கலாம், அதனால எனக்கு ஜூலை ஃபோர்த்துக்குள்ள வேணும்னாரு. அதனால இதை வந்து ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணியிருக்காங்க. நார்மல் ப்ராசஸ்ல போச்சுன்னா செனேட்ல வந்து நூறு ஓட்டு வாங்கணும், நூறு ஓட்டு இருக்கு, இந்த நூறு ஓட்டுல அறுபது ஓட்டாவது வாங்கி ஆகணும். அந்த அறுபது ஓட்டு வாங்குறது ரொம்ப கஷ்டம். அந்த அறுபது ஓட்டை வாங்குறது கஷ்டம். ஏன்னா அதை வந்து filibuster அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ்னால அதை முடக்கிடுவாங்க. அதுக்காக இதை ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த filibuster ப்ராசஸ்னா என்ன? ஃபிலிபஸ்டரை வந்து ஒரு உதாரணத்தோட சொன்னா உங்களுக்குலாம் ரொம்ப நல்லா புரியும். இப்போ தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே, உங்களுக்கு அதை உடனே ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாகணும். அப்போ உங்களுக்கு தெரியாது இந்த படம் கன்றாவியாக இருக்க போது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அதை உடனே பார்த்தாகணும். ஆனால் ஒரு ஐநூறு அறநூறுரூவா எப்படியும் செலவாயிடும் ஒரு ஆளுக்கு. நீங்கள் ஒரு குரூப்பாக போகணும்னு நினைக்கிறீங்க. கையில் காசு உள்ளவர் அப்பா, அப்பாட்ட போய் இதை கேட்கணும். அப்பாட்ட போய் கேட்கறதுக்கு தயக்கம். ஏன்? ஏன்னா அவர் வந்து சமுத்திரக்கனி மாதிரி ஒரு பெரிய லெக்சர் எடுக்க ஆரம்பிச்சிருவாரு. நாங்கள்லாம் அந்த காலத்தில் படமே பார்த்ததில்ல, வருஷத்துல ரெண்டு படம் தான் பார்ப்போம், தசாவதாரமும் மகாபாரதமும் இப்படி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்கள்லாம் என்னடா அது அடிக்கடி போய் பணத்தை பணத்தை போய் ஊதாரித்தனமாக செலவு பண்ணுறீங்க, அது என்ன ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவே பார்த்தாகணுமா? ஏன் பார்த்துருந்து பொறுத்திருந்து பார்க்க முடியாதா? எங்களுக்கெல்லாம் டிவியில் வரும்போது பார்த்துக்கலாமே, இப்போ தான் ஆயிரத்தெட்டு சேனல் இருக்கே, நாங்கள்லாம் இருக்கும்போது டிவியில் ஒரே ஒரு சேனல் தான், அது கூட எங்களுக்கு பார்க்கும்போது கரண்ட் கட் ஆகிடும் அப்படின்னு நீட்டி முழக்குவார்.
அப்பா பண்றது filibuster. அப்பாவுக்கும் தெரியும், எப்படி சொன்னாலும் பையனுக்கு காசு தான் கொடுக்க போறோம், பையன் நம்ம சொன்ன பேச்சு கேட்க போறதில்ல அப்படின்னு தெரியும். ஆனா இப்படி நீட்டி முளைக்கினாதான் அடுத்தது ஜனநாயகன் படம் வரும்போது திருப்பி உடனே வரமாட்டான், கொஞ்சம் யோசிப்பான். அதனாலதான் அப்பாவுக்கும் தெரியும், பையனுக்கும் இந்த டான்ஸ் நல்லா தெரியும், அப்பாட்ட போனா காரியம் நடக்காதுன்னு. அதனால என்ன பண்ணுவான், அம்மாட்ட போய், அம்மா இது ஒரு ஜாயிண்ட் ஸ்டடி கிளாஸ், இம்பார்ட்டண்ட்டாக ஸ்டடி மெட்டீரியல்லாம் வாங்கணும், நைட்டோட நைட்டாக நாங்கள் full night joint night study பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு போயிடுவான். பையன் பண்ணுறது Budget reconciliation process. அப்படி தான் இந்த பில்லும் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, இப்போ என்ன சலுகைகள்லாம் கொடுத்தாங்க, எந்த சலுகைகள்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் சலுகை அவங்க கொடுத்தது என்னன்னா, two thousand seventeen Trump tax கட்டோட extension. ரெண்டாயிரத்தி பதினேழுல பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன பண்ணியிருந்தாருன்னா, கார்பரேஷனுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேக்ஸ்லேருந்து இருபத்தோரு பர்சன்டா கார்பரேட் டேக்ஸை குறைச்சிருந்தாரு. இந்த ஐடியா என்னன்னாக்கா, கார்பரேஷனுக்கு டேக்ஸ் எல்லாம் குறைச்சோம்னா அவங்களுடைய ப்ராஃபிட்ஸ் கொஞ்சம் ஏறும். ப்ராஃபிட்ஸ் கொஞ்சம் ஏறிச்சுன்னா அவங்க அதை எம்ப்ளாய்மெண்ட்டை ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் ஏற்றும் போது ஜிடிபி ஏறும். ஸோ இந்த கம்பெனிஸ்லாம் ப்ராஃபிட்டை கம்பெனிக்குள்ளேயே போட்டு கம்பெனியை மேன்மேலாக வளர்த்துவாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் போட்டிருக்காரு இந்த ஒரு டேக்ஸை. அப்போ அந்த டேக்ஸ் பெனிஃபிட்டை, இந்த பெனிஃபிட் வந்து அப்போ டெம்பரரியாக இருந்தது, இப்போ அதை பர்மனெண்ட்டாக ஆக்கியிருக்காங்க. ஒரு ஆடி தள்ளுபடியை எல்லா மாதமும் தள்ளுபடி பண்ணால் எப்படி இருக்கும்? இது ஒர்க் ஆகுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வந்து Child Tax Credit. முன்னால் வந்து ரெண்டாயிரம் ரூபா தான் ஒரு ஒரு ஃபேமிலிக்கு Child Tax Credit இருந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு ஆக்கியிருக்காங்க. என்னடா ரெண்டாயிரத்தி இரநூறு ரொம்ப ஜாஸ்தி இல்லையா நீங்கள் நினச்சா கூட அதுக்கு ப்ராடர் அலவன்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்னால் வந்து சைல்டோட எஜுகேஷனுக்கு மட்டும்தான் நீங்கள் செலவு பண்ண முடியும், வேறு எதுக்கும் செலவு பண்ண முடியாது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் செலவு பண்ணலாம், அதுக்கப்புறம் டே கேருக்கும் செலவு பண்ணலாம், அது தவிர வந்து டேக்ஸ் ஃப்ரீ விட்ராயல்ஸும் பண்ணலாம் அப்படின்னு வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து குத்தம் சொல்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இதெல்லாம் வந்து பையனோடையோ பொண்ணோடையோ படிப்புக்காக சேர்க்கிறவோட ஃபேமிலிஸ், அந்த அளவுக்கு பணம் வச்சிருக்கிறவங்க ஃபேமிலிஸ்க்கெல்லாம் வந்து இது பொருந்தும். எங்களுக்கு வந்து கைக்கும் வாய்க்குமே சரியா இருக்கே சார், இப்போ இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து இதனால என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. இது எப்படி சொல்லலாம்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு போத்தீஸுக்கு போறீங்க, ஆயிரம் ரூபா தள்ளுபடிங்கிறாங்க. ஆஹா ஆசையாக எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் போகும்போது, இல்லை சார் நீங்கள் ஆயிரம் ரூபா தள்ளுபடியை என்ஜாய் பண்ணணும்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு சாரி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒருவேளை உங்கள் வீட்டம்மா ஆஹா நல்லதா போச்சு, நான் ரெண்டாயிரம் ரூபா சேவ் பண்ணுவேன், ரெண்டு புடவையா எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் அப்பர் மிடில் கிளாஸ். அப்போ உங்களுக்கு இந்த டாக்ஸ் கிரெடிட் பில் ரொம்ப உதவும். சரி, அப்போ ஏழை வாழைக்கு எதுவுமே இல்லையா? இருக்கு. Tip and over time deduction அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது டிப்லேருந்தோ ஓவர் டைம்லேருந்தோ சம்பாதிக்கிற பணம் hundred and fifty thousand dollars வரைக்கும் நம்ம டேக்ஸ்லேருந்து டிடக்ட் பண்ணிக்க முடியும். இது ஒரு இம்பார்ட்டண்ட் ஏழை வாழைக்கான ஒரு கிரெடிட் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து எலெக்ஷனில் நின்னாரு. இப்போ அந்த எலெக்ஷன் ப்ராமிஸை ஃபுல்ஃபில்லும் பண்ணிட்டாரு. ஸோ இது வந்து ஒரு important credit which be very useful for all people who are இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, வெயிட்டராக இருக்கிறவங்க, டெலிவரி டெலிவரியில் இருக்கிறவங்க, ஹோட்டல் ஸ்டாஃபு, யார் யாருக்கெல்லாம் ஓவர் டைம் அப்ளை ஆகுதோ அவங்களுக்கு, மேனுஃபேக்சரிங்கில் ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸு, இவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப பயன்படும். அடுத்தது SALT டிடக்ஷன். நான் சொல்கிறது வந்து உப்பு இல்லை, போடுற சாப்பாட்டில் போடுற உப்பு இல்லை, state and local tax deduction. எப்படின்னா, இப்போ இந்த மாதிரி சில ஸ்டேட்ஸில் வந்து டாக்ஸஸ் எல்லாம் ரொம்ப அதிகம். நியூயார்க்கு, கலிஃபோர்னியா மாதிரி இந்த ஹை பேயிங் டாக்ஸஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் டேக்ஸே நிறைய கட்டிட்டீங்கன்னா அந்த டேக்ஸில் நீங்கள் ஆஃப்செட் பண்ணிக்கலாம் உங்களுடைய ஃபெடரல் டேக்ஸை. ஸ்டேட்டில் டேக்ஸே இல்லை, இப்போ டெக்ஸஸ் மாதிரி இருக்கிற ஸ்டேட்டுக்கெல்லாம் டேக்ஸஸ் இல்லைனாக்கா you are out of luck. So அது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இது எப்படின்னாக்கா வந்து சார் உங்களுக்கு ஒரு கேஷ்பேக் ஆஃபர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆஹா, கேஷ்பேக் ஆஃபரை நம்ம போய் எடுக்க போகும்போது இல்லை சார் அதுக்கு நீங்கள் மினிமம் ரெண்டு கிரெடிட் கார்டாவது வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி. ஸோ யாரெல்லாம் ஏற்கனவே நிறைய டேக்ஸ் கட்டிட்டு இருக்காங்களோ, ஸ்டேட் டேக்ஸ் கட்டுறாங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப பயன்படும். நான் சார் நான் பணமே பண்ணல, பணம் பண்ணாமல் நான் டேக்ஸே கட்டல, எனக்கு இதனால என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னு நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது பிரயோஜனம் இல்லை. சார் நான் என்ன சார் தானம் கொடுத்த மாட்டா பல்ல பிடிச்சி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் கொடுத்தது சார், கொடுத்ததுல நிறைய பேருக்கு பெனிஃபிட் இருக்கே, நீங்கள் வந்து இப்போ கொடுத்ததெல்லாம் பேசிட்டீங்க, இப்போ எடுத்ததை பற்றி பேசுவோம். எடுத்ததை பற்றி பேசணும்னா ரெண்டு பெரிய கான்ட்ரவர்சியலாக ரெண்டு திங்ஸை எடுத்திருக்காங்க. ஒன்று வந்து Medicaid. மெடிக்கேடில் இருக்கிற வந்து ஃபண்டிங்கை நிறையவே கட் பண்ணி ஸ்லாஷ் பண்ணியிருக்காங்க, பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ். மெடிக்கேடுங்கிறது என்னன்னா கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் ப்ரோக்ராம், இலவசமாக நீங்கள் போய் உங்களை நீங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்கான உள்ள ப்ரோக்ராம். இப்போ அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் உனக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் இலவசமாக நான் வந்து மருத்துவ வசதியெல்லாம் கொடுத்துட முடியாது, நீ ஏற்கனவே உழைக்கிறியா, நீ உழைக்க ட்ரை பண்ணியிருக்கியா, நீ அந்த என்ன உழைக்க ட்ரை பண்ணிருக்கேங்கிறத காட்டு. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு அடிபட்டுருச்சு, நீங்கள் நேராக போறீங்க, நர்ஸு முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, எங்கப்பா அடிபட்டுதுன்னு கேட்கறத விட முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, அப்பா நீ வேலையில இருக்கியா, உனக்கு பதினெட்டு டு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கியா, அப்படின்னா நீ வேலையில தான் இருக்கியா, இல்லை வேலைக்கு போக ட்ரை பண்ணியிருக்கியா, வேலைக்கு பண்ண போறத ட்ரை பண்ணியிருக்கேன்னு முயற்சி தான் எனக்கு காட்டு அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஏழை பாழைகளுக்கு ஒரு பயங்கரமான அடியா தான் அவங்க பாக்குறாங்க. ஏன்னா இந்த Medicaid கண்ணா பின்னான்னு நிறைய பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் ஸ்லாஷ்டு. இந்த பக்கம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சரி சும்மா ஓசியில சா ஓசியில வந்து மருத்துவ செலவு பண்ணிக்காதீங்க, அதனாலதான் இதெல்லாத்தையும் நாங்க நிறுத்த ட்ரை பண்றோம்னு அவங்க சொல்றாங்க. அடுத்த மிகப்பெரிய ஹிட் வந்து what is it called SNAP, which is called supplemental nutrition assistance program. அதாவது இலவச சத்துணவு திட்டம். இதே மாதிரி தான் இலவச சத்துணவு திட்டத்துக்கும் நீ பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரையும் இருந்தீங்கன்னா நீ வேலைக்கு போயிருக்கணும். சார் நான் வேலைக்கு போற ட்ரை பண்ணேன், எனக்கு வேலையே கிடைக்கல, இப்போ எனக்கு சாப்பாடு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லணும். நீங்கள் ரேஷன் கடைக்கு போறீங்க, அரிசி வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, சார் நீங்கள் முதல்ல வேலைக்கு போயிருக்கீங்களா, வேலைக்கு போக ட்ரை பண்ணீங்களா, வேலைக்கு போக இந்த வாரம் ட்ரை பண்ணீங்கிறத காட்டுங்க, அப்பதான் உங்களுக்கு ரெண்டு கிலோ அரிசி அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு ஏழை வாழை மக்களுக்கு. கவர்மெண்ட்டுக்கு என்ன இருக்குன்னா, நீ ஓசியில சாப்பிடக்கூடாது, நான் ஓசியில கொடுத்ததெல்லாம் நான் நிறுத்த போறேன் அப்படிங்கிறதான் அவங்களுடைய ஸ்டான்ஸ்.
அடுத்தது எதை எடுத்திருக்காங்கன்னு பார்த்தாக்கா கிளீன் எனர்ஜியோட ரோல் பேக். இந்த வருஷம் வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா, இந்த மாதிரி எலக்ட்ரிக் கார்ஸ் வச்சிருக்கீங்க, சோலார் பேனல் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டாக்ஸ் கிரெடிட் உண்டு. அதாவது நீங்க ஆல்டர்னேட் சோர்சஸ் ஆஃப் எனர்ஜிலாம் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் குறைக்க போறாங்க. நீ கிளீன் எனர்ஜி வச்சா என்ன, வைக்கலைன்னா என்ன, ஆல்டர்னேட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி வச்சா என்ன, வைக்கலைன்னா என்ன, நீ டெஸ்லா வாங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஆயில் இண்டஸ்ட்ரிக்கு பயங்கர முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, ஃபாசில் ஃபியூவல்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துட்டு தான் ஒட்டும் வேணாம் உறவும் வேணாம் அப்படின்னு நம்ம Elon Musk ட்ரம்ப்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துட்டாரு. இப்ப செய்தி என்னன்னா அவரே இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிக்க போறாருங்கிற மாதிரி கூட பேசிக்கிறாங்க. ஆக மொத்தம் ஃபெடரல் டெபிசிட்டை குறைக்கிறேன்னு சொன்ன ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி இப்ப ஃபெடரல் டெபிசிட்டை ஒசத்தி இருக்கு. அதாவது அடுத்த பத்து வருஷத்துல மூணு டு அஞ்சு ட்ரில்லியன் டாலர்ஸ், சில பேர் மூணு ட்ரில்லியங்கிறாங்க, சில பேர் அஞ்சு ட்ரில்லியன் டாலர் வரைக்கும் இந்த ஃபெடரல் டெபிசிட் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ரிப்பப்ளிக்கன் அஜெண்டாக்கு பிடித்த ப்ரோக்ராம் என்னன்னா நேஷனல் டிஃபென்ஸ், பார்டர் செக்யூரிட்டி, இதெல்லாத்துலயும் பணத்தை நிறையவே செலவு பண்றதுக்காக பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா ஆட்டை தூக்கி மாட்டுல போடுறேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹெல்த் கேர்ல, மெடிக்கெய்ட்ல அண்ட் இந்த ஃப்ரீ சத்துணவு திட்டத்துல ஃப்ரீயா கொடுக்குற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் கையை வச்சு நிறைய பேரை பாதிச்சிருக்கிறதா வந்து மக்கள் சொல்றாங்க. இதுல இப்ப இந்த ரெண்டு பார்வை இருக்கு. ஒரு பார்வை என்னன்னா, சார் என்ன சார் கார்பரேட் டாக்ஸை குறைச்சிருக்காங்க, ஓகே, சைல்டு டாக்ஸ் கிரெடிட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, இதெல்லாமே ஃபேமிலிஸ்க்கு டெஃபினட்டாக ஒர்க் ஆகும். கார்பரேட் டாக்ஸை குறைச்சதுன்னா வேலை வாய்ப்பு திட்டங்கள்லாம் நிறைய வரும், நிறைய பணம் கார்பரேஷன்ஸுக்கு இருக்கும், நிறைய எம்ப்ளாய்மெண்ட் கொடுப்பாங்க. இது ஒரு பக்கம் ஆர்குமெண்ட். இன்னொரு பக்கம் ஆர்குமெண்ட்னா, டேய் நீங்கள்லாம் இப்படி தான்டா சொல்லுவீங்க, இது ஏற்கனவே இருந்ததுல டுவெண்ட்டி செவன்டீன்ல, அப்போ அதனால வந்து எல்லாருக்குமே வந்து நிறைய எம்ப்ளாய்மெண்ட் கிடைச்சிருச்சா, எல்லாருக்கும் போனஸ் கிடைச்சிருச்சா? இல்லையே. கார்பரேஷன்ஸ் காட் ஒன்லி ரிச்சர். அவங்களே தனக்குள்ள பாக்கெட்டுக்குள்ள போட்டுட்டு சிஇஓ, சிஐஓ, சிஎஃப்ஓ எல்லாம் நிறைய காசு பண்ணிட்டே இருந்தாங்க. நம்மெல்லாம் அதே நிலைமையில தான் நம்ம இருந்தோம் அப்படிங்கிறதான் இன்னொரு வாதம். அதே மாதிரி தான் சைல்டு டாக்ஸ் கிரெடிட் முன்னாடியே நம்ம சொன்னோம் அதை பத்தி. மூணாவது வந்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, சார் நீங்க இதெல்லாம் கொடுக்குறீங்க, யோசிச்சு பாருங்க, யூஎஸ்ஏவோடைய டோட்டல் பாப்புலேஷன் வந்து முப்பத்தஞ்சு கோடி. முப்பத்தஞ்சு கோடியில எத்தனை பேர் அப்பர் மிடில் கிளாஸ்ல இருப்பாங்க? மிஞ்சி மிஞ்சி போனா பத்து டு பதினஞ்சு கோடி இருப்பாங்கன்னே வச்சுப்போமே, ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி வச்சுப்போமே. அப்படின்னா ஒரு இருபது கோடி பீப்புள் வந்து இந்த பக்கம் ஆஃப் the லைன்ல இருக்காங்க. அதுல வந்து மூன்றரை கோடி பேர் வந்து பிலோ the poverty லைன்ல இருக்காங்க. மூன்றரை டு பதினஞ்சு கோடி பீப்புள் வந்து தினமும் கைக்கும் வாய்க்குமே தான் இருக்காங்க. அதாவது pay check to pay check. இல்லைன்னா ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு வந்து பட்ஜெட்டில் துண்டு விழ தான் போகுது. இப்படி தான் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி பீப்புளில் இருபது கோடி பீப்புள் இப்படி இருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள் பட்ஜெட்டையும் உங்கள் பில்லையும் இந்த பதினஞ்சு கோடி மக்களுக்கே போட்டிருக்கீங்களே, இது என்ன நியாயம்? ஒரு கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிடுறாங்க. கல்யாணத்துக்கு நம்மளை கூப்பிடும்போது இதில் வந்து ரெண்டு ஹால் இருக்குது. ஒரு ஹாலில் பார்த்தீங்கன்னா பிரியாணி போடுறாங்க, ஐஸ்கிரீம் போடுறாங்க, நல்ல நல்ல ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையோடலாம் உடனே உடனே எல்லாரும் சேர்த்து திருப்பி ஃபோன் பண்ணி ஐ மீன் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஏசி ஹாலில் உட்காடுறீங்க, நல்லா அவங்கள ட்ரீட் பண்ணுறாங்க. அதெல்லாம் அந்த விஐபி கும்பல். மிச்ச கும்பல்லாம் சாதாரணமாக மொய், நம்மளும் தான் அதே மொய் தான் எழுதிட்டு தான் அந்த கல்யாணத்துக்கு போகிறோம், மொய் வைக்கிறோம். மொய் வச்சுட்டு ஆ நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி நமக்கு சாதாரண சாப்பாடை போட்டு நம்மளை அனுப்பிச்சிடுறாங்க. சார் நாங்கள்லாம் சாதாரண சாப்பாடு சாப்பிட்றவங்க சார், சா அன்னங்காட்சிகள் சார், எங்களுக்கு வந்து பட்ஜெட் இல்லையே, எங்களையும் தானே இந்த கல்யாணத்துக்கு கூப்பிடுறீங்க, எங்களுக்கு ஏன் இந்த ஓர வஞ்சனை அப்படின்னு ஏழை வாழ மக்கள் கேட்குறாங்க. சரி, இதில் உங்கள் பார்வை என்ன? இது ஏழை பாழைகளுக்கு உள்ள பட்ஜெட்டா இல்லை வெறும் பணக்காரங்களுக்கு உள்ள பில்லா? கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் காந்தன்.